பூநொச்சிமுனை மீனவர் துறைமுகத்தில் மீன்பிடி படகு தீ வைப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு பூநொச்சிமுனை மீனவர் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சுமார் 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான மீனவர் படகு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சில நபர்களால் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
முஸ்லிம் மீனவர்களுக்கு கடலிலும் பாதுகாப்பு இல்லை, கரையிலும் பாதுகாப்பு இல்லை.
இவ்வார்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பும் நீதியும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வருகின்ற காத்தான்குடி போலீசார் இச்சம்பவத்துடன் தொடர்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு நபர்களை கைது செய்துள்ளதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்வதாகவும் தெரிவித்தனர்.
இந்த ஊருக்குள்ள வந்து நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தொழில் செய்கிறோம். ரெண்டு பேர் செய்கிறாங்க. இவங்களுக்கு யாராலையும் எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வந்ததே இல்லை. நல்லபடியாக ஒத்துமையாக தொழில் செய்கிறோம். அதுக்குள்ள வந்து மூணாம் நபர் இங்கே வந்து சாராயம் குடிச்சு பிரச்சனை பண்ணி இந்த வாழ்வாதாரத்தை அழிச்சிருக்கு. இந்த பொழியல் நல்ல ஆளா இஸ்மாயில் அவர் தொழில் அழிச்சிட்டு போயிருக்காங்க. இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து இவங்களுக்கு ஒரு அவருக்குரிய போட்டுச்சின்னு பார்த்து வாழ்வாதாரத்தை பற்றி கொடுங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பூநொச்சிமுனை கிராம மக்களுக்கு 266 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மீனவர் கிராமத்துக்கு பயங்கரவாத காலத்திலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றதில்லை.
දේශපාලන පක්ෂ දෙමළ සිංහල මුස්ලිම් එහෙම මේකක් නෑ. මම ඉන්නේ හරි තැන තමයි මං ඉන්නේ.
இப்ப அதாவது பொதுவான கடமை செய்யறது தான் அவர் இருக்கிறாராம். அவர் ஒரு இனத்துக்கு சார்பா ஒரு நாளும் இருக்க மாட்டாராம். சரியா? இப்போ அங்க அவர் உள்மட்டத்துக்குள்ள உங்களோட போலீஸ் முறைப்பாடு விட்டு அந்த கொப்பி சாரது அரசாங்க காசை மட்டும் கட்டி போட்டு எடுக்கிற நீங்க மேலதிகமாக கொடுக்கறதுக்குரிய இடமெல்லாம் அவர் வைக்க மாட்டேன்னு சொல்றாரு. Right, thank you.
என் பேர் இஸ்மாயில். என் வாழ்வாதாரத்தை அழிச்சு போகிறாங்க. என் பொதுமதி 25 லட்சம் ரூபா எல்லாம் என் சகோதரர் அந்த குடும்பத்தை வாழ்றார்கள். இந்த வாழ்க்கையெல்லாம் அந்த குடும்பத்தை இருக்கி. ஆனால் இந்த மீன் இந்த பண்ணையை அவங்க அழிச்சு போகிறாங்க என்னன்னு தெரியாதாக்கள். யார் இந்த மீனவர்களோட சண்டை வச்சு இரவு சண்டை பிடிச்சவங்க யாராவது சண்டை பிடிச்சிட்டு போய் போட்டு திருப்பி ரெண்டு மணி அளவு அவங்க எங்கள் போட்டை பற்ற சொல்லிட்டு போனவங்க போயிட்டு வந்து போட்டை பற்ற வச்சுட்டு வாங்க. அதே ரெண்டே கால் மாத்தம் அவங்க வீட்டு போயிட்டாங்க. பற்ற வச்சு போட்டு எந்த வாழ்வாதாரம் ஆயிடுச்சு. நான் காலையில் 3 மணி வேலை வந்தேன். போட்டு பொடிய மாட்டேன் பொடிய மாதிரி கோட் பண்ணாங்க. போட்டு பற்றி போயிட்டு வாங்கலை சொல்லிட்டு நான் தூங்கி ஒழிஞ்சு இங்கே வந்த போட்டு பற்றி போயிடுச்சு. அந்த குடும்பம் எல்லாம் அந்த இது வாழ்வாதாரம் இல்லாத ஆயிடுச்சு. நான் 3 குடும்பமும் இல்லை, தாய் தகப்பன் இல்லை, எனக்கு வாழ்வாதாரம் மாதிரி நான் இருக்கு. அந்த பண்ணையெல்லாம் இருந்து எல்லாம் வாழ்வாக்குனாங்க. எங்களை பையனை அப்படியே அழைச்சி இப்படி போயிட்டாங்க. எங்களுக்கு தெரியாது. நான் இருக்கு சம்மதமே இல்லை எனக்கு. நான் வீட்டை படுத்து ஒழிஞ்சு வந்தேன். நான் எனக்கு நான் நேற்று போட்டு வச்சுட்டு போனேன். நான் கடற்கரை வச்சு போடு வேற அவங்க பத்த வச்சு போட்டு அடி அவங்க அவங்க அடிக்குடி பட்டு போட்டு எங்கள் ஆக்களோட டாக்டர் போகிறாங்க. அடித்தவங்க, கல்லாடத்தை எரிஞ்சவங்க, போத்தல அடித்தவங்க. அவங்களோட வாழ்ந்த ஐடி இந்தியா கார்டு ஒன்று கிடச்சிக்கு எங்களுக்கு. அதால் போலீஸுக்கு நாங்கள் போய் இன்றி போட்டோம். இன்றி போட்டது போலீஸ் ஒரு நிறைய நடவடிக்கை எடுத்து ஆகணும் எங்களுக்கு. இதுக்கு ரெண்டு பேரும் கைது செஞ்சிருக்காங்க. அது இன்னும் 15 பேர் ஆக்கு மொத்தம். இது ரெண்டு பேர் ஆக்கு இப்போ கைது செஞ்சா மற்ற 13 பேர் ஆக்களையும் இப்போ அரெஸ்ட் பண்ணி எங்களுக்கு முடிவு காணணும், இது தீர்வு காணணும் எங்களுக்கு. போலீஸார் முடிவு காண்றது எங்களுக்கு. போலீஸ் ஐடி போலீஸ்ட்டு அது ரெண்டு பேர் ஆக்கள் பிடிச்சிருக்கு. அது ஐடி இருக்கிற ஒரு ஆள் தவிர மற்ற 13 தொழில் செய்கிற ரெண்டு இனம் சேர்ந்தாக்கள் தொழில் செய்கிறோம். நாங்கள் முஸ்லீம் தமிழ் சேர்ந்த இனம் நாங்கள் செய்கிற. நாங்கள் இத்தனை ஒரு பிரச்சனை இல்லை. இந்த யுத்த காலத்தில் இவ்வளோ பிரச்சனை நடக்க எங்களுக்கு இந்த போலீஸார் நீதி கேட்டு தர முடியும். போலீஸ் மூலமாக தான் நடவடிக்கை எடுத்து.